நாட்டின் பதினாறாவது பொதுத் தேர்தலில் எந்த அரசியல் கட்சியுடன் கூட்டு சேர்ந்து போட்டியிடுவது என்பது குறித்து அம்னோவினால் இப்போதைக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது என்று அதன் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். வேறு ஒரு கட்சி அல்லது கூட்டணியுடன் கூட்டு சேர்வது குறித்து அம்னோ இன்னும் முடிவு செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு வலிமையான மற்றும் நிலையான அரசாங்கம் நமக்கு வேண்டும் என்ற காரணத்தினால்தான் நாட்டை நிர்வகிக்க ஒற்றுமை அரசாங்கத்தை அமைப்பதற்கான ஒரு உடன்பாட்டை நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்று ஜோகூர் கோத்தாத்திங்கியில் தேசிய முன்னணி துணைத் தலைவருமான முகமது ஹசான் நேற்று தெரிவித்தார். எதிர்வரும் பதினாறாவது பொதுத் தேர்தலில் அம்னோ வெற்றி பெறும் தொகுதிகளின் எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து இதர கட்சிகள் உடனான கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். பெர்சாத்து கட்சியின் ஆறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வகிக்கும் தொகுதிகளில் போட்டியிட்டால் தோற்று விடுவோம் என்று ஒற்றுமை அரசாங்கம் பயப்படுவதனால்தான் அவர்களின் தொகுதிகள் காலியாகவில்லை என்று முடிவு செய்யப்பட்டிருப்பதாக பெர்சாத்து கூறிவரும் கூற்றை அம்னோ முற்றாக நிராகரித்துள்ளது. அரசியலில் பயம் என்பது ஒரு அங்கமாகவே இல்லை என்றும் அந்த ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளும் காலியாக இருக்கின்றன என்று அறிவித்து இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்டால் அங்கு போட்டியிட அம்னோ தயாராக இருக்கிறது என்றும் அதன் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமீடி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கடன் தற்போது ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியன் வெள்ளி அதிகரித்த போதிலும் வரும் டிசம்பர் மாதம் முதல் பொதுச்சேவை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்குவது என்ற தனது வாக்குறுதியை அரசாங்கம் கண்டிப்பாக நிறைவேற்றியே தீரும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கடன் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி வெள்ளியை எட்டியுள்ள போதிலும் தாமும் பொதுச்சேவை துறையும் இந்த வாக்குறுதியை நனவாக்குவதற்கான வழிகளை தொடர்ந்து கண்டுபிடிக்கப் போவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அன்வார் இதை செயல்படுத்த மாட்டார் என்றும் பிரபலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அப்படி கூறுகிறார் என்றும் தங்களிடம் பணம் இல்லை என்ற போதிலும் சம்பளத்தை உயர்த்த விரும்புவதாகவும் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இது நடக்கவே வாய்ப்பில்லை என்றும் மேலும் சிலர் சொல்லி வருகின்றனர். ஆனால் இதை உண்மையாக்குவதற்கான வழிகளை கண்டறிவதற்கு பொதுச்சேவைத்துறை கடினமாக உழைத்து வருகிறது என்று அன்வார் குறிப்பிட்டார். அரச மலேசிய காவல்துறைக்கு இணைய பகடிவதையை திறம்பட கட்டுப்படுத்த குறிப்பிட்ட சட்டங்கள் தேவை என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் அறிவுறுத்தினார். குற்றவியல் சட்டம் மற்றும் தகவல் தொடர்பு பல்லூடக சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு போன்ற பல்வேறு சட்ட விதிகளை காவல்துறை தற்போது கையாள வேண்டியுள்ளது என்று ரசாருடின் தெரிவித்தார். மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் மிரட்டல் வழக்குகள் என்றால் காவல்துறை குற்றவியல் சட்டத்தின்படி விசாரணை நடத்தும் என்றும், தரக்குறைவான கருத்துகள் மற்றும் புண்படுத்தும் கருத்துகள் இருந்தால் அந்த வழக்கு தொடர்பு மற்றும் பல்லுடக சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டின் கீழ் விசாரிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இணைய பகடிவதை தொடர்பான குறிப்பிட்ட சட்டத்தின் அவசியம் குறித்து விவாதிப்பதற்காக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபோமி ஃபட்ஜலை தாம் சந்தித்ததாக அவர் தெரிவித்தார்.
மலேசிய இந்து சங்க வரலாற்றில் நேற்றைய தினம் ஈராயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை பதிமூன்றாம் தேதி ஒரு பொன்னான நாள் என்று சங்கத்தின் தேசிய தலைவர் சிவநெறி செல்வர் தங்க கணேசன் தெரிவித்துள்ளார். மலேசிய இந்து பெருமக்களின் மறுமலர்ச்சி, இந்து சங்கத்தின் எழுச்சி எனும் இரு அம்சங்களை முன்னிறுத்தி சங்கத்தின் முன்னாள் தலைவர் டாக்டர் மோகன் ஷானுடன் சமரசம் கண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். பெக்கான் தானாமேரா பூர்வக்குடி மக்களின் குடியேற்றத்திற்கு அருகிலுள்ள சுங்கை பகாங்கில் ஆளில்லா படகு ஒன்று சுழன்று கொண்டிருந்ததை அடுத்து சந்தேகம் எழுந்த நிலையில் அந்த படகிலிருந்து படிவம் ஐந்து மாணவர் காணாமல் போனதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. முகமது டேனியல் பஹ்ருல்லா மோ ஹஸ்ரி என்ற பதினேழு வயது நபர் மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில் காலை ஒன்பது மணி அளவில் நீரில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. இச்சம்பவத்தை நேரில் பார்த்த கிராமவாசி ஒருவர் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததாக மாவட்ட போலீஸ் தலைமை கண்காணிப்பாளர் முகமது ஜைடி மார்சின் தெரிவித்தார். இந்நிலையில் படகு தமக்கு சொந்தமானது என்றும் தனது மகன் டேனியலை காணவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவரின் தந்தை உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் இருபது போலீசார், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அருகிலுள்ள குடியிருப்புகளை சேர்ந்த கிராமவாசிகளின் உதவியுடன் காணாமல் போன நபரை கண்டறிய தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.